ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்றது சொல்கிறேன். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இது வந்து பூரிக்கு தொட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் செய்கிற பன்னீர் பட்டர் மசாலா நான் சொல்கிறேன். இது வந்து பன்னீர் வாங்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் வந்து கடாயில் விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, பெரிய வெங்காயம். சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கிராம் இருந்தால் கூட போதும். இது எல்லாத்தையும் வந்து கடாயில் பட்டர் விட்டு வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பொருளாக ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போடுங்க. அதுக்கு அடுத்து வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு அந்த நம்ம முந்திரி பருப்பு சொன்னோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு வறுத்து வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து இதை பாருங்கள், பன்னீர் வந்து எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் வந்து அந்த ஆற வச்ச விழுதை வந்து, அதாவது தக்காளியெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆற வச்சது வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கடுத்து வந்து கடாய் வைங்க. கடாய் வச்சு அதில் வந்து பட்டை போடுங்க, கிராம்பு போடுங்க. ஃபஸ்ட் கடாயை வச்சுட்டு அதில் வந்து பட்டர் போடுங்க. போட்டு பட்டர் உருகுனதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து காரம் வந்து கம்மியாக தான் போட போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னே நம்ம வதக்கின்னு இருக்கோம் இல்லையா பொருள், அதிலே வந்து கூட உங்களுக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கூட போட்டு வந்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப காரம் கம்மியாக போடுறோம், ஏன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு அடுத்து வந்து அரைச்ச விழுதை வந்து நல்லா வந்து கடாய் வச்சுட்டு அதில் வந்து என்ன சொன்னால் வெண்ணெய், அதாவது பட்டர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டையும் அதில் வந்து கரைச்சி ஊற்றுங்க. ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கும்போது அதுக்கடுத்து வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து, அதாவது இந்த பாருங்கள், காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க, நம்ம வந்து எப்போதுமே மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து கொதிக்கிறதுக்கு முன்னையே தாளிக்கும் போதே செஞ்சுருவோம். இப்போ வந்து கொதிக்கும் போது போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. ஸ்வீட்டாக இருக்கும், அதனால சர்க்கரை போட்டுட்டு அதுக்கடுத்து கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா பன்னீர், அந்த பன்னீர் வந்து அதில் எடுத்து போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா கொதி வரட்டும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து கொத்தமல்லி தழையும் கொஞ்சோண்டு வந்து புதினா கூட எடுத்து போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் சப்பாத்தி வந்து போட்டிருக்கிறேன். சப்பாத்திக்கு வந்து சைடிஷ் இது. இதை பாருங்கள், எடுத்ததும் தூக்குனதும் கம கமங்கன்னு பட்டர். இது இப்போ வந்து இப்போ இன்னும் கொஞ்சோண்டு வந்து பட்டர் போட்டுக்கலாம். நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வந்து இனிப்பு, லைட்டாக இனிப்பு, புளிப்பு, அந்த ப பன்னீரோட டேஸ்ட்டும் அந்த பட்டரும் வந்து சேர்ந்து வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சானது. அதனால் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம இந்த கீ ரைஸ்க்கு கூட தொட்டுக்கலாம். கீ ரைஸ், பிரிஞ்சி, ஒயிட் பிரிஞ்சி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் வந்து சப்பாத்தி போட்டிருக்கிறேன். சப்பாத்திக்கு வந்து சிறந்த வந்து ஒரு தொட்டுக்க இது. செஞ்சு ருசித்து ரசித்து சாப்பிடுங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது பாருங்கள், சாஃப்டாக சப்பாத்தி பண்ணியிருக்கிறோம், சூப்பராக இருக்கும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து அதாவது அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம். ஏன்னா நான் வந்து காரம் வந்து நிறைய போடல. காரம் பிடிக்காதவங்க கூட வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். Thank you. வாழ்க வளமுடன்.